போட்டிருக்கோம். என்ன இன்னும் நல்ல வடிவாக வறுபட வேணும்.
ம்
நாங்கள் இறைச்சியை துண்டு துண்டாக வெட்டி அதை எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன
மாட்டிறைச்சி ரோஸ் செய்தது, அதோட பைத்தங்காய் கறி, பருப்பு வெள்ளைக்கறி.
இன்றைக்கு தான் இந்த ஒரு விலையில நான் தேசி படம் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒரு இது இப்போ இருக்கு குளிக்கிற பழம் இருக்கல்ல, அவைய விட்ட நாங்களும் இப்போ என்ன கட்டத்தில் இருக்குன்றதுக்கு பார்ப்போம்.
ம்
என்ன ஓ நல்ல பா
பாப்போமே, அதுதானே. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களை வீட்டை நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம்னு.
ஓமோ
அப்போ நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது எங்களோட இன்றைக்கி மதிய நேர சமையலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி ஒழுங்குபடுத்தி வச்சுருக்கோம். நாங்கள் இன்றைக்கு இப்போ நாங்கள் வீடியோ என்ன செய்ய போகிறோம்?
ஓமோ இன்றைக்கு நாங்கள் மதிய சாப்பாடுக்கு ஆக நாங்கள் இன்றைக்கி மாட்டிறைச்சியில் ரோஸ்ட் செய்ய போகிறோம். என்ன கனநாளாக போயிட்டு இல்லை செய்து அப்போ இன்றைக்கு நாங்கள் ரோஸ்ட் செய்து காட்ட போகிறோம். காட்டி நாங்களும் இன்றைக்கு மதிய நேர சாப்பாடாக அதை எடுக்க போகிறோம். என்ன
அப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்களும் வந்து இந்த மாட்டிறைச்சி ரோஸ் வந்து செய்தது வந்து நிறைய மாதம் ஆயிட்டு. அப்போ அதனால் நாங்கள் உடைய கரநாள் ஆனபடியாக இன்றைக்கு வந்து நாங்கள் மாட்டிறைச்சியில் வந்து ரோஸ் செய்து காட்ட போகிறோம்.
ம்
அதை நாங்களே மதிய சாப்பாடை நாங்களுக்கு அது.
ஓமோ
ம் அப்போ நாங்கள் ரோஸ் வந்து எப்படி செய்கிறன்றதை நாங்கள் போய் பார்க்கலாம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரோஸ்ட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இருக்க பார்ப்போம். என்ன என்னன்னு சொல்லி
ஆமாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இங்கே பாருங்க, இந்த கருவாப்பட்டை எடுத்து வச்சிருக்கோம். என்ன கருவாப்பட்டை, பெருஞ்சீரகம், மிளகு, ஏலக்காய். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்பை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமிலை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியும் இஞ்சியும் நாங்கள் இடித்து வச்சிருக்கிறோம். என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்த மிளகா செத்தல் மிளகாயை வெட்டி வச்சிருக்கிறோம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தை தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசி பழம் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேங்காய் பாலில் முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இறைச்சியை துண்டு துண்டாக வெட்டி அதை எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய், இதில் மஞ்சள் தூள், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் உப்பு. இப்போ நாங்கள் என்ன எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம்.
ம்
நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அடுப்பை ஒன் பண்ணுவோமா. அடுப்பை ஆன் பண்ணி சட்டி ஹீட் ஆகட்டும். என்ன சரி
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை ஒரு அளவான ஒரு ஹீட்டில் விட்டு வச்சுட்டு அளவு அளவான ஹீட்டில் வச்சுட்டு நாங்கள் பிடிச்சது இந்த பெருஞ்சீரகம், கருவாப்பட்டை, ஏலக்காய், மற்றது மிளகு இவ்வளத்தையும் சேர்க்க போகிறோம். இதுக்கு பாருங்க, இதையும் சேர்த்து அங்கால என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் ரம்பையும் சேர்த்து கொள்ளுவோமா. கொஞ்சம் ரம்பையிலையும் சேர்த்து கொள்ளுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமிலை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் மிளகாய் பாருங்க வெட்டி வச்சிருக்கிறோம். இந்த செத்தல் மிளகாயும் சேர்த்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவ்வளோத்தையும் நல்ல ஒரு மெல்லிய சூட்டோட நல்ல வடிவாக வறுத்து எடுக்க வேணும்.
இது நல்லா வறுபடுது எனக்கா.
ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எல்லாமே செத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு எல்லாமே நல்லா வறுபட்டு கொண்டு இருக்குது என்ன.
ம் நாங்கள் கருக விடாமல் நல்ல ஒரு பொன்னத்தோட நல்ல வ வறுத்தெடுக்க வேணும்.
ம் அப்போ நாங்கள் வறுபட விட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் என்ன.
பார்ப்போமோ? நீங்கள் இங்கே பாருங்க, ஒரு அளவான பதத்தில் வறுபட்டு கொண்டிருக்கோம். என்ன இன்னும் நல்ல வடிவாக வறுபட வேணும்.
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த தூள் கறி வைக்கிறதுக்கு தூள் திரிச்சு வைக்கிறோம் நாங்கள் எல்லாம், அதை ஒன்றும் சேர்க்கிற இல்லை.
ஆமாம்,
இதுதான் அதுக்குரிய தூள்.
இதான் தூள் என்ன.
ஓ இதுதான் தூள், அதுக்குரிய தூள்.
ஆனால் இது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும் எனக்கு.
ஓ வறுக்கைக்கே நல்ல ஒரு வாசம் ஒன்று வருது பார்த்தீங்களோ?
ம் அப்போ இதை ஃபுல்லாக அப்படியே வறுவடை விட்டு என்ன கட்டத்தில் நாங்கள் இறக்குறோம்ன்றதற்கா பார்க்கலாம் என்ன.
பார்ப்போமோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நாங்கள் எல்லாம் நல்ல வடிவாக வறுபட்டுட்டு தான்.
வறுபட்டுட்டோ?
ஓ இங்கே பாருங்க,
ம் ஒரு சத்தம் ஒன்று இருக்குது எனக்கு, ஒரு கலகல இந்த சத்தம் மட்டுக்கு என்ன.
ஒரு நல்ல ஒரு கலகலன்னு இது வறுபட்டால் தான் இந்த சத்தம் வரும்.
ம்
ம் அது நல்ல வடிவாக வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இப்படி அடுப்பு ஒன்று ஆஃப் ஆக்கிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு தூளாக திரிக்க போகிறோம்.
ஆ தூளை திரிக்கணுமே என்ன.
ஓ இதை நாங்கள் தூளாக திரிக்க வேணும். திரிச்சிட்டு பார்ப்போமா?
சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வறுபட்டுட்டுது. அப்போ இதை நாங்கள் எப்படி திரிக்க போகிறோம்ன்றதற்கா தூள் ஆக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் எப்படி தூள் வருதுன்னு சொல்லி எனக்கா.
ஓ ஓ சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நாங்கள் இதுதான் வறுத்த தூள்.
சரி, ஓகே, பாப்பா.
இங்கே பாருங்க, இதுதான் நாங்கள் செய்த தூள்.
ம்
என்ன ம் நல்ல வாசமாக நல்லா இருக்குண்ணா.
தூள் என்ன. ம் ஆனால் உண்மையாகவே அந்த மிக்சி கப்பில் அடிக்கவே அந்த தூளுண்ட வாசனை ஒரு வித்தியாசமாக இருந்தது.
சூ அப்படித்தான் இருக்குதுண்ணா.
ம் நல்ல ஒரு வாசமாக இருக்குது உண்மையாக தான்.
ம் அது நல்ல ஒரு பதமாக இல்லை வறுத்த நாங்கள் அதன்படியாக நல்லா கிடக்குது.
ம்
இப்போ நாங்கள் இப்படி என்ன செய்வோம்னு சொன்னார், இதை நாங்கள் வெட்டி வச்சுக்கிற ரச்சி இருக்குதானே, இதை நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த சட்டிக்கு இப்போ நாங்கள் எந்த சட்டியில் வைக்க போகிறோமோ அதே சட்டிக்கு நாங்கள் அந்த ரச்சிகளை எல்லாம் மாற்றிடுவோம்.
ஆமாம்.
சரியா? சரிங்க பாருங்க, வச்சு எல்லாம் இப்படி போட்டுக்கிடாதானே.
ம் பார்த்தீங்கன்னா இறைச்சியெல்லாம் சட்டிக்கா போட்டாச்சு அளவா.
இப்போ ஓ எல்லாம் போட்டுக்கிடா. பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான அளவு இந்த பாருங்க உப்பு எடுத்து வச்சிருக்கோம். இந்த உப்பையும் இதுக்கு அப்படியே சேர்க்க போகிறோம். சரியா? சேர்த்துட்டு இப்படி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த உள்ளி இஞ்சி இடித்து வச்சிருக்கிறோம், இதையும் நாங்கள் இதுக்கு கொண்டா சேர்க்க போகிறோம்.
ஆமாம்,
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரம்பையை கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கோம் தானே பச்சையா, இதையும் இதுக்கு சேர்க்க போகிறோம். சேர்த்து இப்போ நல்லா இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நல்லா பிரட்ட போகிறோம்.
இப்போ எல்லாம் பிரட்டி வைக்கிறோம் என்ன.
இப்படி ஓ அப்படியே பிரட்டுறேன் பாருங்க. இப்படியே பிரட்டி அதுக்கு மேலால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த வெங்காயம் பட்டி வச்சிருக்கோமல்லோ, இந்த வெங்காயத்தை இதோட இப்படியே சேர்க்க போகிறோம்.
ஆமாம்,
அதையும் ஒருக்கா என்ன செய்யணும்னு சொன்னால் வடிவாக பிரட்டுவோம்.
பாருங்க வடியா பிரட்டுப்படுது எல்லாம் சேர்த்தேனே.
ம் இப்படியே பிரட்டிட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த திரிச்ச தூள் இருக்குத்தானே, இதையும் நாங்கள் இதுக்க போட்டு பிரட்டுவோம்.
ஆமாம்.
என்ன?
ம் இது நான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்க்கிறது இல்லைனாக்கா, இது நாங்களாக செய்த தூள் தான் இதுக்கு போடுறது.
ஓ இதுக்கு பாய்க்கிறோம். ம்
அப்போ இந்த தூளையும் எல்லாம் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணப்படுது. பாருங்க இப்படி மிக்ஸ் பண்ணுறாண்டாக்கா பாருங்க. இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல அடக்க எனக்கா. ம் ஓ அடுப்பு ஒன் பண்ணையில் இதில் வந்து இப்போவே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணப்படுது என்ன.
ஆனால் நான் அடுப்பு ஒன்று முன் பண்ணேனியா. ம் அந்த தூள் வந்து இப்படி கட்டை கட்டியாக இருக்கிறது தானே, அது நல்ல எண்ணெயிலெல்லாம் பொரிஞ்சு வேற ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும்.
ஆமாம். ம்
இப்படியே இருக்க நாங்கள் தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்ப்போம்.
மஞ்சள் தூள் என்ன
ஓ அதையும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும்.
அதையும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணப்படுது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடி வாங்கி பாருங்க, மஞ்சள் தூள் அந்த தூள்கள் எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக பிரட்டுப்பட்டிருக்கேன். நான் இந்த வடி ஒன்று காட்டுங்க ஒரு சாணி.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே அக்கா போட்டு போடுற பொருட்கள் எல்லாமே போட்டு அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம்
அதாவது நாங்கள் வந்து அடுப்பு இன்னும் ஒன் பண்ணல, இப்போ நாங்கள் சும்மா இதில் வச்சு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் எல்லா கலவைகளும் போட்டேன்னு.
ம் ஓ ஓ இப்படியே இருக்கத்தக்கவா நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எண்ணெயை தேவையான அளவு இதுக்கு எண்ணெயை நாங்கள் விடுவோம்.
ம்
சரியா? இது வந்து எண்ணெயில தான் பொரிஞ்சு வர வேண்டிய சாப்பாடு.
அதுதானே.
ஓ
எண்ணெய் ஊற்றின பிறகு நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்ன
ஆமாம்.
கவனம் சட்டி விழ போகுது. ம் பாருங்க எண்ணெய் ஊற்றின அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போவே கறி வச்ச மாதிரி தான் கிடக்கு பார்க்க. என்ன நல்ல ஒரு வடிவாக இருக்குது பார்க்கவே ஆசையாக இருக்கு. என்ன சூப்பராக இருக்குது.
ம் பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு என்ன சரி.
பின்ன பார்க்கவே சாப்பிட மாதிரி கிடக்கு.
ம்
ம்
இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எண்ணெயெல்லாம் விட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நாங்கள் இப்படியே அவிய விடணும்.
ம்
சரியா? இந்த வச்சு நல்லா அவியணும் இல்லை, இந்த எண்ணெயிலையும் இந்த தண்ணியிலையும் வச்சு நல்ல வடிவாக அவிஞ்சு வரணும்.
ஓ
சரி, இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணி அவிய விடுவோம்.
பாருங்க, அப்போ நாங்கள் இப்போ தான் வந்து அடுப்பே போட்டுனாங்களே என்ன எல்லாமே எல்லா சேர்மானங்களும் போட்டு அப்புறம் தான் நாங்கள் கடைசியாக இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ இந்த இறைச்சி எல்லாமே வடிவாக சேர்ந்து பொரிஞ்சு அவியணும். என்ன
அவிஞ்சோ அந்த தண்ணியிலையும் எண்ணெயிலையும் சேர்ந்து பொரிஞ்சு இறைச்சி வந்து பொரிஞ்சு வரும். கடைசி அந்த எண்ணெய் கடைசியில் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும்.
பொரிஞ்சு வேறமா. ம் பொரிஞ்சு வரைக்கும் பார்ப்போம்.
பொரிஞ்சு வரைக்கும் பார்ப்போம் என்ன எப்படி இருக்குண்டு.
பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
அப்போ நாங்கள் இது வந்து பொரிஞ்சா பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இடையில காட்டுறோம். என்ன
ம் சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அவிய விட்ட நாங்களும் இப்போ என்ன கட்டத்தில் இருக்குன்றதற்க பார்ப்போம். என்ன நல்லா பார்த்தீங்கன்னா சும்மா ஆவியெல்லாம் சுற்றி வர நிற்கிது என்ன கொதிச்சு கொண்டு என்ன கட்டத்தில் இருக்கிற பார்ப்போம்.
பார்ப்போமே அதுதானே. ம் ஆனால் வாசமும் கிளம்புது.
அப்போ கொஞ்சம் வேற அப்படி ஒரு இதாக இருக்குண்டு.
பாப்போம். ஸோ நல்லா கொதிக்குதேனே கிண்டுங்க பாப்போம் அப்படி இருக்காண்டு.
ஓ சோ
ஆனால் உண்மையாகவே நல்ல ஒரு பார்க்க ஒரு ஆசையாகவும் இருக்குது, அதோட வந்து நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது.
ம் என்ன செஞ்சுங்க இருக்கேன் இவ்வளவு இதுவும் பத்த வேணும்.
ம் வத்தணுமேண்ணே. இது வந்து கறியாக இருக்கிற எடுக்கிற இல்லை தானே.
ஓ ஓ இருக்கு குழம்பாடு சாப்பிடல தானே.
ம்
இப்போ நல்லா குழம்பு நல்லா வத்தி முருங்கி வேற வேணும்.
அதானேண்ணே.
ம் இப்போ நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக தான் இருக்கு. என்ன
ம்
இப்போ நாங்கள் ஓ நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு.
நல்லா கொதிக்குதேண்ணே.
இப்போ நாங்கள் மூடி கொஞ்சம் பத்தி நான் பிறகு பார்ப்போம் என்ன.
ம்
ஓ இங்கே பாருங்க, இந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் பற்றி எண்ணெயில் கொஞ்சம் மிதண்டி கொண்டு வருதுண்ணே. இங்கே பாருங்க, பொரிஞ்சு கொண்டு வருது.
ம் அவிஞ்சு கொண்டு வருதோ?
ஓ பதிஞ்சு கொண்டு வருதுண்ணே. இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த கட்டத்தோடையே நாங்கள் எடுத்து வச்ச தேங்காய் பால் இருக்குது தானே, தேங்காய் பாலையும் இதுக்கு அப்புறம் சேர்த்து இதுவும்
தேங்காய் பழம் விடுறதா என்ன கடைசியா?
ஓ ஓ கடைசியாக கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், சுவைக்காக விடுறது.
ம்
இப்படியே விட்டு இப்போ இதுவும் நல்லா கொதிச்சு வடிவாக வற்றி வரணுமா.
பாப்போம், தேங்காய் பால் விட்டாச்சு என்ன?
இங்கே பாருங்க.
ம் இது அப்படி ஒரு பிரட்டலாக வருமே அப்படியே.
ஓ இதுவும் அப்படியே கொதிச்சு வத்த வேணும் வடிவா.
ம்
ஓ நல்லா முருகி வரட்டுமே என்ன.
ம்
சரி, நாங்கள் அப்புறம் இறக்கிக்க பார்ப்போம் எப்படி இருக்கண்டா. இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு.
சரி, என்ன ഇതിൻ്റെ கட்டம்?
ஓ ഇതിൻ്റെ கட்டம் ஓகே ஆயிட்டுங்க.
அப்போ இதுதான் ഇതിൻ്റെ பாதம் என்ன, இப்படித்தான் வரணும் என்ன.
ஓ ஓ அப்படித்தான் நிற்கணுமா
நல்லா அவிஞ்சு கடைசி கட்டம் இப்படித்தான் இருக்கணும்.
ம்
இதுதான் வந்து எங்களோட இறக்குற கட்டம் வந்துட்டு என்ன, அதாவது எங்களோட மாட்டு இறைச்சி ரோஸ் என்ன.
ஓ மாட்டுறச்சி ரோஸ். இப்படியே நாங்கள் இப்படி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், தேசி பழமும் கொஞ்சம் விடுவோம் என்ன.
தேசி புளி விடணுமே கடைசியில்.
ஓ தேசி பழம் கொஞ்சம் விடுவோம்.
ம் ஆனால் தேசி பழம் இப்போ விலை கூட எனக்கா?
சரி, நான் இவ்வளோ காலத்துக்கு இன்றைக்கு தான் இந்த ஒரு விலையில நான் தேசி பழம் பண்ணியிருக்கேன். ஒரு இந்த ஒரு இதுக்கு இப்போ இதுக்கு புளிக்கிற பழம் இருக்கல்லோ, இது நூற்றி ஐம்பது ரூபாயம்.
ம் ஆ நூற்றி ஐம்பது ரூபா என்ன?
ஓ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் இந்த பழம் பண்ணிருந்தேன். ஆனால் என்ன செய்யணும், கட்டாயம் விட வேணும் தானே என்றதுக்காக நான் பண்ணினேன்.
ம் ஆ தேசி பழத்துக்கு வந்த விலை என்ன கடவுளே. பாருங்க அக்கா, தேசி பழம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் என்ன. தேசி பழம் வந்து கடைசி இறக்குற டைமில் விட்றேன் அக்கா.
ஓ ஓ ஓ சரி, இப்படியே நாங்கள் அடுப்பை ஓ பண்ணுவோம் என்ன.
ம்
இதுதான் எங்களுடைய மாட்டிறைச்சி ரோஸ் இப்போ ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களோ.
சரி, அப்போ எங்களோட மாட்டிறைச்சி ரோஸும் பார்த்தீங்கன்னா வடிவா ரெடி ஆகிட்டுது. அப்போ நாங்கள் சாப்பிடக்க பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மதிய நேர சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு, அதோட இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு மாட்டிறைச்சி ரோஸ் செய்தது, அதோட பைத்தங்காய் கறி, பருப்பு வெள்ளைக்கறியும் வச்சு இன்றைக்கு வெள்ளைச்சோறும் இன்றைக்கு நாங்கள் காய்ச்சிருக்கிறோம் என்ன.
ம் ம்
அப்போ இதான் எங்களோட வந்து மதிய நேர சாப்பாடு. அது இன்றைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து நிறைய நாள் பிறகு நாங்கள் அந்த ரோஸ் வந்து செய்திருக்கிறோம்.
ஸ்பெஷலானதோ
அப்போ எப்படி கண்டு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிடுவாமோ
வேறு கறி ஒன்றும் தேவையில்லை போல, இதோடையே சாப்பிடலாம். பார்க்கவே அப்படித்தான் இருக்கு.
உண்மையாவோ.
ம்
அந்த கிணறு நல்லா சரி சமைச்சு.
ம் நாங்கள் நம்ம நல்லா இருக்கு.
உப்பெல்லாம் அளவான உப்பு உரைப்பெல்லாம் நல்லா இருக்கு. எனக்கா
ம் நல்லா இருக்கு.
சாப்பிடுறீங்களா?
ஓ.
ஆனால் இந்த மாட்டுறச்சி ரோஸ் வந்து காய்ச்சல்காரர் சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கு. வேணே வாய் கசப்புக்கு சூப்பராக இருக்கும்.
ம் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காரமாக இருக்குன்னு ஒரு.
ம் கொஞ்சம் நல்லா காரமாக இருக்குது. ஆனால் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். எனக்கு
ம் உங்கள் கீரை நல்லா வடிவம் அவிஞ்சிருக்குல்ல?
கொஞ்சம் நல்லா அவிஞ்சிருக்கு. உண்மையாகவே நாங்கள் அந்த தூள் வந்து அவங்க மிளகாத்தூள் போடையில் அக்கா செய்த தூளாக நல்லா டேஸ்டியாக இருக்குது.
ம் இந்த ரஜி செய்கிறேன்னா அப்படி தூள் செய்து ச சமைச்சா அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
ம் சரி, அப்போ நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன.
ம்.
அப்போ நீங்கள் இதே மாதிரி மாட்டுறச்சியில் ரோஸ் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் நீங்களும் இந்த செய்முறையில் பார்த்து செய்து பாருங்க. உண்மையாகவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.